வணக்கம். கடந்த பதிவில் முந்தா நாள், அதாவது 13ஆம் தேதி இரவு உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் இன்று இரவு போலீஸார்கள் தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தூக்கி அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஆனால் அவங்கள கையாண்ட விதம்தான் சரியில்லை. போலீஸார்கள் அவங்க அறவழியில் போராட்டம் பண்ணுறாங்க. அது எல்லா கட்சிக்காரங்களும் குரல் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்க வந்து அதில் வந்து அராஜகமாக ரவிக்கே பிடிச்சி இழுத்து கிழித்து பெண்களுடைய, அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கைப்படக்கூடாத இடத்தெல்லாம் பெண்களை பிடிச்சி இழுத்து மானபங்கப்படுத்தி எட்டி உதைச்சி இவ்வளோ கலைபரம் பண்ணியிருக்காங்க போலீஸார். இது போலீஸ் அப்படின்னாலுமே ரவுடித்தனம், அராஜகம், அட்டுழியம், அத்துமீறல் எல்லாம் இருக்கும், தெரியும். ஆனால் இது தொடர்ந்து நடக்குது அப்படின்னும் பொழுது தான் அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இத்தனை ஆட்சியாளர்களை மாறி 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 வந்து கூட காவல்துறையினர்கள் ஏன் புரியாமல் இருக்கிறாங்க? நீங்கள் அக்யூஸ்டை ஓடுங்க, பிடிங்க, சுடுங்க, நாங்கள் அதை அப்ரிஷியேட் பண்ணுறோம். அறப்போராட்டம் பண்ணுறாங்க, நியாயம் வேண்டி தன்னுடைய ஜீவாதாரத்துக்காக போராடுறாங்க. அது உங்களுக்கு கருணை, இதயம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. எப்போவுமே இதை சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய நிர்பந்தம். பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மக்கிட்ட போலீஸை எடுத்து நம்மளே அடிக்க வைப்பான். ஏவல் நாய்கள் அப்படின்னு சொல்லுவான் போலீஸை. எப்படி நம்ம ஆளுங்களை எடுத்து, எப்படின்னா அவன் சொல்கிறத செய்யணும், அதான் போலீஸ். ஒபே the order. மக்களுக்காக அவங்க வேலை செய்யக்கூடாது. அரசாங்கம் என்ன சொல்லுதோ, அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ, மேலே இருக்கிறவன் என்ன சொல்கிறானோ அதை செய்யணும் போலீஸுக்கு. அதுதான் வேலை. இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்துருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்திருக்கு. ஆட்சி அதிகாரத்திலே அமர்பவர்கள் தனக்கு அடிமையாக தன் கால்களை கழுவி குடிப்பவர்கள் யார்? நாம் சொல்வதை கேட்கக்கூடிய அதிகாரி யார்? நாம் சொல்வதை செய்யக்கூடிய அதிகாரிகள் யார்? அப்படி லிஸ்ட் எடுத்து அவங்கள தான் டிஜிபியாவோ கமிஷனராவோ போடுவாங்க. இதுதான் வழக்கம். அவங்க வந்து மனசாட்சிப்படியோ இதயப்படியோ சட்டப்படியோ நியாயப்படியோ நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எழுதப்படாத சட்டம். ஆட்சி கட்டிலே அமர்ந்திருப்பவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ அதை செய்யணும். அதான் அவங்களுடைய வேலை.
அவங்க மனைவியை அடிச்சு இழுத்துன்னு வா அப்படின்னா இழுத்துன்னு போகணும். போலீஸோட வேலை அது. அதுதான் டிசிப்ளினரி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறான். காட்டு தர்பாராக பண்ணி அவங்க எதுக்கு இது பண்ணாங்க? நாளைக்கு நீங்கள் அவங்ககிட்ட ஓட்டு கேட்க போக மாட்டீங்களா சொல்லுங்கள். இதில் வேற தூய்மை தொழிலாளர்களுக்காக திமுக அரசு உடன் நிற்கும், தூய்மை தொழிலாளர்களுக்காக உணவு, பாதுகாப்பான வீடு, அப்புறம் உயர்தர சிகிச்சை இதெல்லாம் கொடுக்கப்படும். அப்போ இது வரைக்கும் அவங்க சாப்பாடு இல்லாமல், வீடு இல்லாமல், சிகிச்சை இல்லாமல் இருந்திருக்காங்கன்றதை கன்ஃபஸ் பண்ணுறாரு சிஎம், ஒத்துக்கிறார். அந்த அளவுக்கு இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது. துப்புரவு தொழிலாளி வந்து உங்களுக்கு மனுஷனாக பாருங்க, யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் இல்லை. இந்த துப்புரவு தொழிலாளி நாடு முழுக்க ஒரே ஒரு நாள் உட்காந்தா நாரி போயிடும். வீட்டை விட்டு வெளியே வர முடியுமா? நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம், நாங்கள் அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கின்றோம், அரசியல் கட்சிகள், நந்தன் காலேஜ் பசங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது போன்ற துப்புரவு தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்க அவங்க யாரும் குரல் கொடுக்கல. இதுதான் பிரித்தாளும் சூழ்ச்சி, அரசாங்கத்தினுடைய சாணக்கியத்தனம் இதான். உங்களை ஒற்றுமையாக விடவே மாட்டாங்க, பிரித்து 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 விட்டுருவாங்க. இது ஆரியனுடைய புத்தி, ஆரிய சாம்ராஜ்யத்தில் நடக்கிற புத்தி இது. அதை நம்ம திராவிட மாடல் அரசு கையாளுது. சரி, உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்கள் அதுதான் பண்ணியாகணும், உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி நாங்கள் அவங்கள அப்புறப்படுத்துகிறோம். சரி, உங்கள் வழிக்கு வரும். உயர் நீதிமன்றம் போட்ட உத்தரவுகளை எத்தனை உத்தரவுகள் நீங்கள் அமல் பண்ணியிருக்கிறீங்க சொல்லுங்கள். அரசாங்க அதிகாரியை ஆஜர் பண்ண சொன்னால் ஆஜர்படுத்த மாட்டார், அட்வொகேட் ஜெனரல் பேசுவார், இல்லை பிபி பேசுவார். நீதிமன்றம் என்ன பண்ண, அவமதி வழக்கு தொடருவேன் அப்படின்னு அப்பவும் பயப்பட மாட்டாங்க. வாச்சாத்தி கிராமத்தில் நடந்த கொடுமைக்கு அப்போது இருந்த அதிகாரிகள் யார் யார் எல்லாருமே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இதே உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டுச்சு. 2 வருஷம் இருக்கும். அந்த ஆர்டரை ஒபே பண்ணாங்களா கவர்மெண்ட்டு? மதிக்கலையே. அதை மதிக்க மாட்டீங்க, இவங்களை தூக்கத்தை மதிப்பீங்க. ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? எப்பொழுதுமே ஆளுவர்கள் வலியனுக்காகத்தான் இருப்பார்கள், எளியவர்களுக்காக இருக்கவே மாட்டார்கள். எளியவன் எப்பொழுதுமே அடி மிதி உத குத்து வாங்கினா இருக்கணும். வலியவனுக்கு அதெல்லாம் கிடையாது. வலியவன் என்றால் என்ன? சக்தி படைத்தவன், பணம் படைத்தவன், ஆள்பலம் படைத்தவன், சாதி வெறி படைத்தவன், மத பின்புலமாக இருப்பவன், இவங்க தான் வலியவன், நம்மளாம் வலியவன் கிடையாது, நம்மளாம் தூசி தட்டி தூக்கி உப்புன்னு ஊதிடுவாங்க எல்லாரும். அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு இந்த நாடு. ஆக இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நீங்கள் நிரந்தர நிரந்தர தீர்வு காணப்போவதில்லை, தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எதுதான் உருப்படியாக பண்ணியிருக்கிறீங்க? காவல்துறை, நான் ஒரு காவல்துறை கேட்குறேன். இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் இந்த சேலத்தில் ஒரு ரயில் கொள்ளை நடந்துச்சு, பிடிச்சிங்களா? பிடிக்கல. நெல்லை ஜெயக்குமார் காங்கிரஸ்கார் கொலை வழக்கு பிடிச்சிங்களா? பிடிக்கல. அதை விடுங்க. உங்கள் ஆளுங்கட்சி ராமஜெயம் வழக்கு பிடிச்சிங்களா? பிடிக்கல. இந்த திருப்பாலைவன லிமிட்டில் சதீஸ்வரன் ஒரு பையன், அவங்க கொடுக்குறாங்க, 3 பேரோட குளிக்க போனால் அந்த பசங்க தான் கொலை பண்ணியிருக்கானுங்கன்னு. ஆனால் அவன் கடலில் மாயமாக போயிட்டான் அப்படின்ட்டாங்க. ஊற்றி மூடியாச்சு. அம்பத்தூரில் ஒரு அம்மாவை, ஒரு கிறிஸ்துவ பெண்மணி, ஒரு 70 வயசு பெண்மணி, பட்டம் பகலில் 11 மணிக்கு கழுத்தை அறுத்து நகை எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டான். இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல. அப்போ இருந்த டிசி வந்து மயில்வாகனன் சும்மா சீன் போட்டுன்னு திரிவார், ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரியே சீன் போட்டுன்னு திரிவார். அப்போ சென்னை மாநகரம் ஃபுல்லாக இருந்துச்சு, மாவடி கமிஷன்லாம் கிடையாது. இப்படி உங்களுடைய அழுக்கு மூட்டை இப்படி இருக்குது, உங்கள் முதுகுல சுமந்துன்னு இருக்கிறீங்க. விஷ்ணுபிரியா வழக்கு ஊற்றி மூடிட்டீங்க. சிவசங்கரின் புதுக்கோட்டையில் ஒரு பொண்ணு மாயமாக போச்சு, அந்த பொண்ணு வழக்கை கண்டுபிடிக்கல, ஊற்றி மூடியாச்சு. இப்படி கேடுகட்ட நிர்வாகத்தில் இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஒரு சாதாரண துப்புரவு தொழிலாளியை போய் அப்புறப்படுத்த சொன்னால் வேகமாக போகிறீங்க காவல்துறை. எப்பொழுது ஏழை பணக்காரன் சாதி மத இதெல்லாம் போய் சமத்துவம் ஆகுதோ அப்போதாங்க இந்த நாட்டில் ஒரு தனி மனிதன் சுதந்திரமாக வாழ முடியும். இல்லைனா இதுவரையில் நாம் அடிமைகளாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும். இது எழுதப்படாத சட்டம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.